மூன்று பட்டதாரிகளில் இருவர் வேலையில்லா பட்டதாரி. ஹரியானா தான் ஹையஸ்ட் முப்பத்தி ஏழு புள்ளி நாலு பர்சன்ட், டெல்லி இருபது புள்ளி எட்டு, ராஜஸ்தான் இருபத்தி எட்டு புள்ளி அஞ்சு. வேலை வாய்ப்புகளை உருவாக்காதது. யூஜி படித்த, பிஜி படித்த, ஐடிஐ படித்த, டிப்ளமா படித்த, வேறு சில கோர்ஸ் பி ஆர்கிடெக்சர் படித்த, இன்னும் பிற கோர்ஸ் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் உங்களோடு இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ வந்து குறிப்பாக வேலை வாய்ப்புகள் இந்தியாவில் எப்படி இருக்கிறது, உலகளாவிய எப்படி இருக்குது, உலகம் முழுக்க வேலை வாய்ப்புகள் வேலையின்மை எப்படி இருக்கிறது என்பதை ஐஎல்ஓ இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுடைய தரவுகளை கொடுக்குறாங்க. கொடுக்கறது மட்டுமல்ல, அவங்க அதற்கு பிறகு அந்த நாடுகள் என்னென்ன செய்யணும், எங்கெங்கே வீக்காக இருக்கிறாங்க, என்னென்ன இடங்களில் வேலை வாய்ப்புகள் குறைவாக இருக்குது, ஆட்டோமொபைலில் இருக்கா, அக்ரிகல்ச்சர் இருக்கா என்பதையெல்லாம் புள்ளி விவரங்களோடு ஐஎல்ஓ கொடுக்கிறது. அதன் அடிப்படையில் அவர்கள் அடுத்த ஐந்தாண்டுகளில் பத்தாண்டுகளுக்கான திட்டமிடுதலை ஒவ்வொரு நாடுகளும் செய்யுது. அதே மாதிரி தான் நாமும் இந்தியாவிலும் இந்தியாவை பற்றி ஒரு புள்ளி விவரத்தை சமீபத்தில் ஐஎல்ஓ கொடுத்துருக்கு. அதில் என்னன்னா, ரெண்டாயிரம் ஆண்டில் சரியாக இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக employment, அதாவது வேலை வாய்ப்பு, வேலை அந்த பர்சன்டேஜ் என்னவாக இருந்திருக்கு, முப்பத்தஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்டாக இருந்திருக்கு வேலை வாய்ப்பு. இப்போ வந்து அப்படியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எவ்வளவு இருந்திருக்கு என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பரில் அவங்க சொல்கிறாங்க. அதாவது as per Indian India employment report twenty twenty four அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ? அறுபத்தி அஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட்னு சொல்கிறாங்க. இது ஐஎல்ஓ ரிப்போர்ட். அதில் குறிப்பாக இன்னும் ரெண்டு மூணு டேட்டாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாப்லெஸ் யூத், வேலையில்லாத பட்டதாரிகள் இருக்காங்க, இளைஞர்கள், பட்டதாரி இளைஞர்கள் எம் எண்பத்தி மூணு பர்சன்ட் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க என்று ஒரு புள்ளி ஒருத்தர் சொல்றாங்க. அப்படி இந்தியா முழுக்க ஒரு புள்ளி ஒருத்தர் என்ன சொல்றாங்கன்னா, ஹரியானா தான் ஹையஸ்ட் முப்பத்தி ஏழு புள்ளி நாலு பர்சன்ட், டெல்லி இருபது புள்ளி எட்டு, ராஜஸ்தான் இருபத்தி எட்டு புள்ளி அஞ்சு, தமிழ்நாடு அதில் கம்மி ஃபோர் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் அப்படின்ற வகையில் சொல்கிறாங்க. இந்த ஒரு புள்ளி விவரங்களையும் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இது இது எப்படி கணிக்கிறாங்க? சயின்டிஃபிக்கல் மெத்தடில் சிஎம்ஐ என்று ஒரு மெத்தடில் இந்தியா ஆய்வு பண்ணி சொல்லுது. உலகளாவிய விஷயங்களில் ஐஎல்ஓ சொல்லுது. அதே மாதிரி அமெரிக்கா ஒரு ரிப்போர்ட் சொல்லலாம். மூன்றாம் உலக நாடுகள் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை, வளர்றாங்களா வளரலையா என்ற விஷயங்களை எல்லாம் கண்காணிக்கக்கூடிய விஷயமாக அது அவங்களுக்கு மாறி இருக்குன்னு வச்சுங்களேன். ஆக வேலையில்லா திண்டாட்டம் தமிழகத்தில், இந்தியாவில் மிகப்பெரிய அளவு இருக்கு. அதில் குறிப்பாக என்னன்னா, மூன்று பட்டதாரிகளில் இருவர் வேலையில்லா பட்டதாரி என்று ஒரு புள்ளி விவரத்தை சொல்லுது. அப்போது இந்த வேலையில்லா பட்டதாரிகள், வேலை பட்டதாரிகள் மட்டும்தான் வேலை இல்லாமல் இருக்காங்களா? பதினெட்டு வயதை தாண்டிய tenth drop outs, plus two drop outs, U G drop outs என்று சொல்லக்கூடிய பல கேட்டகரியில் இருக்குங்க. அது இல்லாத diploma drop outs, B E drop outs, இப்படி ஏகப்பட்ட கேட்டகரியில் இருக்காங்க. படித்து முடித்தவர்களும் இருக்காங்க, இடை நின்றவர்களும் இருக்காங்க. இவர்கள் எல்லாம் வேலையை தேடுகின்ற படலமாக மாறி இருக்கு. அப்போ வேலையை தேடி இருக்காங்க. வேலை தேடுகின்ற இடத்துல இருக்கக்கூடிய அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டியது யாரோட கடமை? மாநில அரசின் கடமை, மத்திய அரசின் கடமை. அதை அவர்கள் செய்கின்றார்களா என்று பார்த்தால் தமிழ்நாடு அதில் ஓரளவுக்கு முன்னேறிக்கு ஃபோர் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் என்று சொல்லப்பட்டிருக்கு. Highest Haryana thirty seven point four percent என்று வேலை வாய்ப்பின்மையில் இருக்காங்க, அன்எம்ப்ளாய்மெண்ட்டில் இருக்காங்க. அப்படி சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, வேலை வாய்ப்பின்மைக்கு என்ன காரணம், அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு என்ன காரணம்? வேலை வாய்ப்புகளை உருவாக்காதது. இப்போ நகர்ப்புறம் ஆயிட்டு வருது, அர்பனைசேஷன் அதிகமாக நடக்குது. அர்பனைசேஷன் அதிகமாக நடக்கின்ற இடங்களில் முறைசாரா தொழில்களுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. அப்போ முறைசாரா தொழில்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு முறைசாரா ஜாப் கிடைக்கும். ஆனால் யூஜி படித்த, பிஜி படித்த, ஐடிஐ படித்த, டிப்ளமா படித்த, வேறு சில கோர்ஸ் பி ஆர்கிடெக்சர் படித்த, இன்னும் பிற கோர்ஸ் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கா? வேலை வாய்ப்பு இல்லை என்று தான் ஐஎல்ஓ சொல்லுது. இன்னொன்று, நகர்ப்புறத்திலாவது கொஞ்சமாவது வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், கிராமப்புறங்களில் வேலை இல்லை, கிராமப்புற மக்களுக்கு வேலை இல்லை, கிராமப்புறத்தை இருக்கிறவங்க எல்லாம் நகரத்தை நோக்கி வர்றாங்க என்று ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. சுய தொழில் செய்கின்றவர்கள், அதாவது செல்ஃப் employment யாரெல்லாம் பண்றாங்களோ, செல்ஃப் employment எங்கு அதிகமாக டெவலப்மெண்ட் நடக்குதோ அந்த இடங்களில் வேலை வாய்ப்புகள் கிடைக்குது. ஒன்று, படித்தவங்க செல்ஃப் employment போட்டு அவர்களுக்கான செல்ஃப் ஜாபாக மாறுது, அவங்க பத்து பேர் ஜாப் கொடுக்குறாங்கன்ற வகையில் அங்கே வேலை வாய்ப்புகள் உருவாகிறது. ஆனால் செல்ஃப் employment எங்கெல்லாம் இல்லையோ, அரசு துறை வேலையோ தனியார் துறை வேலையை நம்பி இருக்கக்கூடிய அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்குது, அவர்களுக்கு கிடைக்கல என்று சொல்றாங்க. இது குறிப்பாக வந்து வெஸ்ட் இந்தியாவுடைய மேற்கு மா பகுதியில் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா, குஜராத் வந்து அதிகமாக நகரமயமாக்கப்பட்ட இடம். அந்த இடத்துல வேலை வாய்ப்புகள் ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் அதே தண்ணி அங்கே கிராமப்புறத்துக்கு போயிட்டாங்கன்னா கிராமப்புறங்களில் வேலையே சுத்தமாக கிடையாது, மிக மிக குறைவாக இருக்கிறது என்று ஒரு. அது தென்னிந்தியாவில் பள்ளி கல்வி வேலை வாய்ப்புகள் டிகிரி படித்தவங்க என்ற பட்டியல் பார்த்தோம்னா அதிகம் படித்திருக்கக்கூடிய கேரளாவில் இருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்கிறாங்க, டிகிரி படிச்சவங்க இருக்கிறாங்க, உயர்த்து உயர்கல்வி படிச்சவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை அங்கே உருவாக்க முடியல. கேரளாவில், தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் சொல்றாங்க. வேலை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் குறைவாக இருந்தாலும் கூட ஹையர் டிகிரி படித்தவங்க, உயர்கல்வி படித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு மிக மிக குறைவாக இருக்கிறது என்ற ஒரு புள்ளி விவரத்தையும் சொல்றாங்க. படித்து வெளியே வர்க்க அவுட்புட்டுக்கும் வேலை வாய்ப்புக்கும் சம்பந்தம் இல்லை என்ற விஷயத்தை தான் இந்த ஐஎல்ஓ சுட்டி காட்டுருக்குன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி புதிய பட்டதாரிகள் உள்வாங்குகின்ற அளவுக்கு தொழில்துறையில் நவீனமயமாகலை ஒன்று. ரெண்டாவது, சில ஏரியாக்கள் தொழில்துறைகள் நவீனமயமாக இருக்கு, அந்த இடங்களில் அந்த நவீனமயமாக்கப்பட்ட தொழில்துறைக்கு தகுந்த மாதிரி படிப்புகள் இல்லை என்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஐஎல்ஓ சுட்டி காமிச்சிருக்கு. ஸ்கூல் ஆஃப் அரசு மற்றும் பொது கொள்கையில் இணை பேர இணை பேராசிரியர் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு ஆர்டிகல் இருக்குது. அந்த ஆர்டிகல் இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்குன்னு வச்சுங்களேன். வேலை வாய்ப்புகள் உருவாக்குகின்றவர்களுக்கும் படித்துட்டு வெளியே வரவர்களுக்கு மிகப்பெரிய கேப் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். தமிழகத்தில் மட்டும் ஓராண்டுக்கு சற்றேறக்குறைய தொண்ணூறு லட்சத்திலிருந்து ஒரு கோடி இளைஞர்கள் படிச்சுட்டு வெளியே வெளியே வராங்க, ஜாப் மார்க்கெட்டுக்கு வராங்க. அது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அநேகமாக எயிட்டி பர்சன்ட் இருப்பாங்க, மீதி இருபது பர்சன்ட் நியர்பை ஸ்டேஷன் வந்து படிக்கிறவங்களா இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அப்போது படிச்சுட்டு வெளியே வரக்கூடிய அவுட்புட்டாக இருக்கக்கூடிய வெளியே வரக்கூடிய அந்த மாணவர்களுடைய ஜாப்பு தேவைக்கும் அரசு, மத்திய அரசு, மாநில அரசு உருவாக்குகின்ற அந்த வேலைக்கும் மிகப்பெரிய கேப் இருக்குது என்பதை தான் இதில் பார்க்க முடியும். அப்போ அரசு செய்ய வேண்டியது என்ன, அரசு செய்ய வேண்டியது என்ன என்பதை தான் நாம் பல முறை சொல்லியிருக்கிறோம். அரசு செய்ய வேண்டியது இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை மத்திய அரசு, மாநில அரசு அரசு வேலைகளை அளிக்க வேண்டும். தனியார் துறையில் புதிய புதிய தொழில்களை உருவாக்குவதன் மூலமாக அங்கே வேலை அளிக்க வேண்டும். சுய தொழில் ஊக்குவிப்பதற்கான குறிப்பாக சைனாவில் செய்திருக்கிறது போன்ற சுய தொழில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி அவங்க உருவாக்குகின்ற அந்த பொருட்களை வந்து அவங்க மார்க்கெட் பண்ணக்கூடிய இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுற ஏற்பாடு என்பதும் இதில் இருக்க வேண்டும் என்று நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம். இதை ஏன் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த இது போன்ற விஷயங்களை நம்ம இந்த சேனல் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சேனல் என்பது படித்து வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்காக பல்வேறு தரவுகளை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தரவுகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்காக சொல்லப்படுகின்ற விஷயம். மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டுமே, தமிழக அரசில் இருக்கக்கூடிய அரசு வேலைவாய்ப்புகள் மட்டுமே, மத்திய அரசில் இருக்கிற வேலைவாய்ப்புகள் மட்டுமே சொல்லுகின்ற ஏற்பாடு அல்ல. சுய தொழில் செய்கின்றவர்கள் மிகப்பெரிய சாதனைகளை செய்ய முடியும் என்பதுதான் கடந்த கால வரலாறாக இருக்குது. இன்றைக்கு இந்தியாவில் தமிழகத்தில் எஸ்எஸ்என் என்று சொல்லக்கூடிய சிவசங்கர் நாடார் வரை எல்லாரையும் சொல்கிறேன், அவர்கள் எல்லாம் சுய தொழில் செய்து சாதித்தவர்கள் தான். அப்போ அரசு வேலை கிடைக்காது. அரசு வேலையே நம்பி இருந்தால் அரசு வேலை தமிழகத்தில் அரசு வேலை எவ்வளோ இருக்கும்? அதிகபட்சமாக ஆறு லட்சம் இருக்கும். மத்திய அரசு தொழில் வேலைவாய்ப்புகள் எவ்வளோ இருக்கும்? இன்றைக்கி காங்கிரஸ் அவருடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க, போராடலாம் பேசியிருக்காங்க, முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்லி முப்பத்தி ஏழு லட்சம் சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஏழு லட்சம் மத்திய அரசுல இருக்கு, மாநில அரசுல ஆறு லட்சம் இருக்குது. முப்பத்தி ஏழு ஆறும் நாற்பத்தி மூணு லட்சம். நீங்கள் ஐம்பது லட்சம் கூட வச்சிங்களேன், ஐம்பது லட்சம் வேலை வாய்ப்புகள். ஆனால் படித்துட்டு வெளியே வந்திருக்கக்கூடிய, வெளியே வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, எவ்ரி இயர் வராங்க, அவர்கள் எத்தனை கோடி இருப்பாங்க? அத்தனை கோடி இளைஞர்களுக்கும் தமிழக அரசோ மாநில அரசுகளோ மத்திய அரசோ வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து விட முடியாது. அப்போ நாம் சுய தொழில் செய்வது, பரந்து விரிந்த தேடலை தேடுவது என்பது மிக மிக அவசியமாகிறது. சேனலில் பார்க்கின்ற நண்பர்களுக்கு நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, அரசு வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சி செய்யுங்க, அதே நேரத்தில் தனியார் துறை வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சி செய்யுங்க. அதே நேரத்தில் அதை விட சுய தொழில் செய்வதற்கான திட்டமிடலை செய்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் வீடியோ லாங் வீடியோ போடுற கொஞ்சம் கேப் எடுத்துருக்கிறோம். இனிமேல் தொடர்ந்து வீடியோக்களை போடுவோம், பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், குறிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் சம்பந்தமாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பிறகு ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் ஒரு மாற்றங்கள் தமிழக மின்சார வாரியத்தில், ஈவன் தமிழக அரசில் கூட இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆட்சி மாற்றம் அதற்கு காரணமாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக இந்த ஆண்டில் ஒரு மிகப்பெரிய அளவு பல்க் ரெக்ரூட்மெண்ட் என்பது மின்சார வாரியத்திலும் தமிழக அரசிலும் நடக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அன்டில் then பாய். நான் உங்கள் TJ Sankar. நன்றி, வணக்கம்.